ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதீனாம் நவானாம் மிருகாணாம் நவகிரக மண்டலாத் நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு நாலு லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் அஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் ட்ரையா ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்த நம்ம தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதி அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யோ யோ யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சிருக்கோம். எல்லாரும் கல ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள். தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும், குடும்ப பிரச்சனைகள். குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லார் குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம். அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலை நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள்.
குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, தமிழ் மாதம் சித்திரை மாதம், சித்திரை மாத ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். முக்கியமாக இந்த வருஷம் பிறந்து இங்கிலீஷ் வருஷத்துக்கு எப்படி நம்ம ஜனவரி மாதம் பிறந்தால் புது மாதம் அப்படின்னு சொல்கிறோம், ஃபஸ்ட்டு மாதம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உலகம் முழுவதும், அது எந்த மதமானாலும் எந்த கலாச்சாரமானாலும் நம்ம தமிழ் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டு மாதங்களை அடிப்படையாக கொண்டு தான் சூரியன், சந்திரன், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் எல்லாமே தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் செய்கிறோம். இங்கிலீஷ் இங்கிலீஷ் மாதம் வந்து அது ஒரு வெறும் அந்த அக்கௌண்ட்ஸுக்கு மட்டும்தான், அது டேட்டாக்காக தான் நம்ம அந்த இங்கிலீஷ் தேதியை எடுக்கிறோமே தவிர சாஸ்திரம், சம்பிரதாயம், வழிபாடு அல்லது ஒரு பின்பற்றுதல் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்ம தமிழ் மாதம்தான் ரொம்ப முக்கியம். அதில் தமிழ் வருஷப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய குரோதி வருஷப்பிறப்பு வருஷம் பிறந்திருக்குது. ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் போடப்பட்டுள்ளது. ஸோ அதை பார்த்து பயன்பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது தமிழ் மாதம் சித்திரை மாத ராசி பலன்கள். சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பார்ப்பீர்களேயானால் செவ்வாய் சனி சேர்க்கை ராசிக்கு காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை தொடர்கிறது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய கலகங்கள் ஏற்படும், நிறைய திருட்டுக்கள் ஏற்படும். அதே போல் மெயினாக இந்த தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு நிறைய அந்த ஏமாற்றங்கள், பாதிப்புகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களே ஏமாற்றிருப்பாங்க, எல்லாம் ஒரு கேஷ்லாம் கொஞ்சம் கேஷியராக ஒப்படைச்சிருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப நிறைய ரகசியங்கள் வெளியே வரும், நிறைய உண்மைகள் வெளியே வரும். அப்படி கூட நம்ம பாசிட்டிவாக சொல்லலாம். அது நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய நபர்களை பற்றிய ரகசியங்கள் அனைத்தும் வெளிப்படும். நான் ரொம்ப நம்பின சாமி அவனை, ஆனால் அவன் இப்படி பண்ணிட்டான், இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரி அது பார்ட்னராக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், சி லைஃப்பில் லைஃப் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்டோ ம அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகள் கூட. இப்போ நான் பொண்ணை நான் ரொம்ப நான் நம்பினேன், என் பையனை நான் ரொம்ப நம்பினேன், அல்லது என்னுடைய ஸ்டாஃப் நான் ரொம்ப நம்பினேன், ரொம்ப நம்பிக்கையான ஒரு, இப்படிலாம் அந்த சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அந்த உண்மை எப்படி தெரிய வரும் அப்படின்னாக்கா ஒரு பெரிய கலகம், ஒரு பெரிய யுத்தம் இதெல்லாம் நடந்தால் தான் அதுக்கப்புறம் அந்த சண்டை சச்சரவுக்கு பிறகு தான் அந்த உண்மை வந்து வெளியே ஒரு கலகம் பிறந்து வழி பிறக்கும். அதே போல் சுக்கிரன் சூரியன் அல்லது சுக்கிரன் ராகு புதன் இந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது பாவத்தில் அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலே அன்பு நேயர்களே, சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவோடு இணைந்திருக்கிறார். இந்த சூரியன் குரு இணைவு மிகப்பெரிய அரசாங்க பதவிகளை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ராஜயோகம் உங்களுக்கு உண்டா என்பதை நாம் பார்த்து விடுவோம். வாருங்கள் அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்களை காண்போமாக. அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதம் ஒரு சிறப்பான மாசமாக உங்களுக்கு அமைய போகிறது. குறிப்பாக நான் எடுத்து முதல்ல எடுத்து சொன்னதை போல உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். சூரியன் உச்சமாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். அரசியலில் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய போட்டிகள் இருக்கும், நிறைய பொறாமைகள் இருக்கும், தொழில் போட்டிகள் இருக்கும். ஆனால் அது எல்லாவற்றையும் தாண்டி அரசியலில் பதவிகள் கிடைக்கக்கூடிய அரும் பெரும் வாய்ப்பு நம்மளுடைய மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்கின்றது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அஞ்சாம் அதிபதி உச்சம் பெறுகிறார் பூர்வ புண்ணியங்களின் அடிப்படையிலே. சி இது வந்து எங்கள் குடும்பம் வந்து ஒரு ஃபேமிலி, ஒரு பாரம்பரியமான குடும்பம், ஒரு பாரம்பரியமான குடும்பம், ஒரு அரசியல் குடும்பம். எங்கள் அப்பா இருந்தார், எங்கள் தாத்தா இருந்தார், அந்த மாதிரிலாம் ஒரு பரம்பரை பரம்பரையாக வரும். நாங்கள் மூணாவது தலைமுறையாக வரும். அந்த மாதிரி பாரம்பரியமாக அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள், அந்த மாதிரி குடும்பத்தில் இருந்து வரக்கூடியவரா நீங்கள். நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு வெற்றி உறுதி. காரணம், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான் உங்க ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அதோடு மட்டுமல்ல, யார் அந்த பதவிகளை, யார் அந்த பொறுப்புகளை எடுத்து கொடுக்கணுமோ அந்த பதவிகளை கொடுக்கக்கூடிய, அந்த போஸ்டிங்கை எடுத்து ரெஸ்பான்சிபிளாக செய்யக்கூடிய குரு பகவானோடு இணைகிறார். அப்போ அந்த குரு சூரியன் இணைவு என்பது மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல யோகத்தை தரப்போகிறது, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. வெற்றி பெறக்கூடிய அரும் பெரும் வாய்ப்பு நம்மளுடைய மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. யோகமான ஒரு காலமாக அமைகிறது. பொதுவாக இந்த குரு சூரியன் தொடர்பு அரசாங்கம் சார்ந்த ஜாப், அந்த ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சரி நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கலாம், அதில் ஒரு நல்ல ரேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், பிடபிள்யூ பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இபியாக இருக்கலாம், சம்திங் அரசாங்க உத்தியோகத்தில் நீங்கள் ஒர்க் பண்ண ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஒரு ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், secretary, chief secretary, directors, S D O, E E, A E, அப்போ நீங்கள் எந்த நிலையில் ஜேடியாக இருந்தாலும் சரிதான். சரி, இது மாதிரி அரசாங்க பதவிகளில் நீங்கள் இருப்பீர்களே ஆனால், ஒரு செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி, அந்த மாதிரி உயர்ந்த ரேங்கில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்னும் மேலும் மேலும் ஒரு பதவி உயர்வு அல்லது ஒரு இடமாற்றம், இடமாற்றத்தோடு சேர்ந்த ஒரு பதவி உயர்வு வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகிறது எனதருமை மேஷராசி நேயர்களே. அதே போல் ஒரு ஒரு மிகப்பெரிய யோகம், திடீர்னு ஒரு பண அதிர்ஷ்டம் ஏற்படலாம். நீங்கள் ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது தனியார் துறையில் ஒரு உயர்ந்த இடத்துல உயர்ந்த ஸ்தானத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு பணயோகம் தனயோகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷ ராசி அன்பர்களே. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது சாமி. எனக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் உயர்வானதாக இருக்குது, பட் என்னை பொறுத்தவரையிலும் நீங்கள் இது எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, தலைகீழாக இருக்கிறது. அப்போ அந்த ஜாதக கர்மா ரொம்ப கர்ம வினை இருக்குது, ஊழ்வினைகள் ரொம்ப இருக்குது, கர்மதோஷம் அதிகமாக வேலை செய்யுது. என்னால் ஒரு முன்னுக்கு வரவே முடியல, என்னால் ஒரு டெவலப் ஆகவே முடியல, நான் எவ்வளவோ கடுமையாக உழைக்கிறேன் சாமி, அப்போ கூட என்னால் வளர்ச்சி அடைய முடியல அப்படின்னு கஷ்டப்படக்கூடியவரா நீங்கள். என்னால் சுத்தமாக முடியல சாமி, எவ்வளவோ நானும் முயற்சி பண்ணுறேன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய் கடனை அடைச்சிருக்கிறேன், ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கடனை நான் அடைச்சிருக்கிறேன், அல்லது எனக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் லாஸ் ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரி சொல்லக்கூடியவரா நீங்கள். அல்லது பல கோடி ரூபாய் வருமானம் நமக்கு வர வேண்டியது இருக்குது சாமி, அந்த வருமானம் நமக்கு வரணும், இங்கே இருபத்தஞ்சு கோடி வரணும், இங்கே ஒரு முப்பது கோடி வரணும், அந்த மாதிரி சொல்லக்கூடியவரா நீங்கள். அப்படி வெற்றியே கிடைக்கல, நான் ஜெயிக்கவே முடியல, நான் கஷ்டப்படுறேன், அந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி அப்படின்னு நீங்கள் சொல்பவரா நீங்கள். கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே, நிச்சயமாக அது உங்கள் ஜாதக கோளாறு, உங்கள் கர்ம தோஷம்தான் உங்களை பிடிச்சி ஆட்டி வைக்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த கர்ம தோஷத்தை விளக்குவீர்களே ஆனால், அந்த ஊழ்வினை தோஷங்களை நீக்குவீர்களே ஆனால், நான் சொல்லக்கூடிய இந்த குரு சூரியன் என்கிற அபி ஒரு அபரிமிதமான யோகம் நிச்சயமாக கஷ்டப்படக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும், அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய மேஷராசி அன்பர்களே, இந்த குரு சூரியன் சேர்க்கை இந்த சித்திர மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். தீராத நோய் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், சூரியன் வெப்பம் சூரியன் வெப்பம் அதிகமான உஷ்ணம், உடல் உஷ்ணத்தால் வரக்கூடிய உபாதைகள், வயிறு பிரச்சனையாக இருக்கலாம், ஸ்டமக் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், கொப்பளங்கள் அல்லது ஸ்கின் அலர்ஜி அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்ட்ரோக் சம்பந்தப்பட்டது, இல்லை செயல் இழப்பது, வேற என்ன பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம். அப்போ ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அதுவும் அந்த ஊழ்வினை தோஷம்தான், அதுவும் அந்த ஊழ்வினை தோஷங்கள் தான் காரணம்.
அப்போ மேஷ ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் சரியாகும். அதோடு மட்டுமல்ல, மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராஜாங்க வாரம், ரா அரசாங்கம், ராஜாங்கம்ங்கிறது யாருங்க? அரசாங்கம். அந்த அரசாங்கத்துக்கு அதிபதியே யாருங்க? சூரியன். அப்போ மந்திரம் சொல்லும்போது, சங்கல்பம் சொல்லும்போது நம்ம சொல்லுவோம் ராஜாங்கத்வாரேன ஆனுகூல்ய சித்தியர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மந்திரம் தான் நமக்கு வருது. அப்போ ராஜாங்கத்வாரம் என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் கூட உங்களுக்கு அனுகூலமாக ஒரு சப்போர்ட் செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், எனக்கு கவர்மெண்ட் ஒரு பர்மிஷன் தரணும், கவர்மெண்ட் எனக்கு ஒரு லைசன்ஸ் தரணும், கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ஒரு ஆர்டர் வரணும், கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ஒரு பேமெண்ட் வரணும், கவர்மெண்ட்லேருந்து எனக்கு இதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கணும், அல்லது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வர வேண்டியது இருக்குது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அல்லது அரசு அதிகாரிகள் உங்களுக்கு ஏதேனும் எதிர்ப்பாக இருக்காங்களா? நீங்களே ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், ஒரு தொழில் செய்யலாம், ஒரு முதலாளியாக இருக்கலாம், ஒரு கடை வச்சு நடத்தலாம், ஒரு கம்பெனி வச்சு நடத்தலாம். உங்கள் ஜாதக நேரம், உங்கள் கிரக அமைப்பு, அரசு அதிகாரிகள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கலாம். அந்த மாதிரி அரசு அதிகாரிகள் எதிர்ப்பாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் கூட, எதிரிகள் கூட நன்மையாக மாறக்கூடிய, நன்மையை நண்பர்களாக மாறக்கூடிய காலத்தருணம் இந்த சித்திரை மாதம் திகழ்கிறது. குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சித்திரை மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. மெயினாக பணவரவு, தனவரவு சிறப்பானதாக இருக்கும். பணங்காசு கொடுத்துருக்கிற சாமி, பணங்காசு எனக்கு இன்னும் வந்து சேரலை, வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் நீங்கள் நிறைய வாட்டி போய் கேட்குறீங்க, கிடைக்கல. அப்போ அதுக்கான இந்த ஊழ்வினை தோஷத்தை நன்கு அறிந்து அதுக்குரிய வழிபாடுகள் செய்து, ஆலய வழிபாடுகள் செய்து நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் நிச்சயமாக வரவேண்டிய பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் ஒரு தொழில் நல்லா நடக்குது, ஒரு கம்பெனி நல்லா நடந்துட்டு இருக்கு, அல்லது வீடு சரியில்லாமல் இருக்குது, கம்பெனி இடம் சரியில்லாமல் இருக்குது, நல்லா இருந்த இடம் சாமி இவ்வளோ திடீர்னு இப்படி இருக்குது, சரியாக வியாபாரம் இல்லை, இல்லை நல்ல பிஸ்னஸ் இல்லை, இல்லை வீட்டில் ஏதோ கொஞ்சம் இருக்குது, அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுக பிரச்சனைகளுக்கு கூட மேஷ ராசி அன்பர்களே இந்த குரு சூரியன் சேர்க்கை நன்மை தரும். அப்போ வீட்டில் ஒரு அதி அற்புதமான ஹோமம், யாகங்கள், வேள்விகள் செய்வது சிறப்பு. அந்த என்ன வேள்விகள் செய்யணும், என்ன யாகங்கள் செய்யணும், அது எப்போ செய்யணும், எந்த நட்சத்திரத்தில் செய்யணும், எந்த ஹோரையில் செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய ஜாதகம் பேசும். உங்கள் ஜாதகத்தை கொண்டு கணிக்க வேண்டும் மேஷராசி அன்பர்களே. அப்போ வீட்டில் தொடர்ந்து உடம்பு படுத்திக்கிட்டே இருக்கா, உடல்நிலை சரியில்லாமல் போகுது சமயம் நிறைய ஆஸ்பத்திரி செலவு வந்துக்கிட்டே இருக்குது. பாப்பாவுக்கு பாருங்கள், திருமணம் செஞ்சோம், ஆனால் வீட்டுக்கு வந்துடுச்சு, கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. பையனுக்கு கல்யாணம் பண்ணோம், ஆனால் மருமக சரியில்லாமல் இருக்குது. ஹெல்த்து ச இந்த மாதிரி ஹெல்த்து பாடாப்படுத்துது சாமி, ஆஸ்பத்திரி செலவு நிறைய இருக்குது. இல்லை ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் இருக்குது, வீட்டில் நல்லா இருக்க முடியல, டெவலப் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் சித்திரை மாதம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து உரிய நட்சத்திரத்திலே அந்த வீட்டில் யாகங்கள்லாம் செய்வீர்களே ஆனால் அந்த வீடு சுபிக்ஷம் பெறும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும், நிம்மதியான நிலையான வாழ்வு கிடைக்கும். மேஷ ராசி அன்பர்களே, நிலையான நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. அப்போ இன்னும் கூட நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் சித்திரை மாதம் மேஷ ராசிக்கு அனுகூலமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமேயானால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நமச்சிவாயம். ஜெய் வராகி. வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு நாலு லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம், அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் அஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் ட்ரையா ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்த நம்ம தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதி அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யோ யோ யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சிருக்கோம். எல்லாரும் கல ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள். தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும் குடும்ப பிரச்சனைகள், குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லார் குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம். அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலை நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன்.